சரி, அந்த தேங்காய் கொடு.
மணிக்கு நெருங்கியா?
சங்கீதத்துக்கு அப்படி தூவம் கொடு.
தூவம்.
அப்படி திருச்சி
நான் ஒரு அரளி போடுறேன். ஒரு இது அதில் வந்து போ. கீழே
எடுக்காதீங்க. இந்த இருக்கு, இந்த இருக்குப்பா, அதெல்லாம் எடுக்காதீங்க.
இருங்க சாமி.
இந்த இருக்கு சாமி.
என்னது?
இந்தாங்க. பூ வேணும்னா.
நீ போதும், பூ இருக்கு, போதும். சரி, கொடு, ஒரு ஒரு துண்டு கொடு. ஒரு துண்டு, ஒரே ஒரு கொடு. கொஞ்சம் ஒன்றே ஒன்று கொடு. போதும் போதும், அதை வச்சு. ஆ, தழைத்தவர் ஆட்சி. தழைத்தவர் ஆட்சி.
தழைத்ததோர் ஆசியின் கீழ் தாவர மணலால் கூப்பி அழைத்தங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்ட கண்டு பிழைத்ததன் தாதை தாளை பெருங்கொடு மழுவால் வீச உழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. நினைந்த மாமணலை கூப்பி நேசமோடு ஆவின் பாலை கறந்து கொண்டாட்ட கண்டு கருத்ததன் தாதை தாளை எரிந்த மாணிக்க அப்போதே எழில்கொள் சண்டீசன் என்ன சிறந்த பேர் அளித்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு வண்டத்தொடுமுடனே பூதலத்தோறும் வணங்க ஒரு கோயிலும் கோணமும் அருளி ஜோதி மணிமுடி தாமும் நாமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. அண்டபிரானும் தொண்டதமக்கு அதிபனாக்கி அனைத்து நாம் உண்டகலம் முழுப்பணம் சூடுவோம் உனக்காக சண்டீசனமாம் பதம் தந்தோம் என்றங்கள் பொட்டடம் முடுக்கில் துண்டமை செய்தலை கொண்டே மாலை வாங்கி தூக்கினார். பொன்னங்களுக்கை முடிவைந்த புனிதற்கு அமைக்கும் பொருளன்றி மின்னும் கலாலயம் பிறவும் வேறு தனக்கென்று அமையாமே. மண்ணும் தலைவன் பூசனையின் மல்கும் பயனை அடியார்கள் தின்னும்படி பூசனை கொள்ளும் தூயோன் அடித்தாமரை தொழுவாம்.
இண்டை மலர் கொண்டு மணல் லிங்கமது இயற்றி இனத்தாவின் பாலாட்ட இடறிய தாதைதால் துன்பம் துண்டம் துன்பமிரு சண்டியடி அன்ற தொழுதேத்த தொடர்ந்தவனை பணிந்த பணிகொண்ட விடங்கனது ஊர் வினவில் மண்டபமும் கோபுரமும் மாளிகையும் சூளிகையும் மறைவொளியும் விடவொளியும் மருகு நிறை வெய்தி கண்டவர்கள் மனங்கவரும் புண்டரீக பொய்கை காரியார் குடைந்தாடும் கலயநல்லூர் காணே.
அப்படி உத்தரிச்சுடும் கொடுப்போம். ஒரு சூடம் கொடு. செண்டிது.
பிள்ளையார் திருவடிகள்
போற்றி போற்றி.
மாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
மெய்மே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதிதார் மடிவினால் இருந்த அம்மையார் அடிச்செண்டி பெருமாள் மலரடிகள்
போற்றி போற்றி.
நீ கொடுக்க வேண்டாம்.
ஆ சரி.
எல்லாம் எடுத்துக்கோப்பா.
ஆ.